Ambedkar குறித்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசியது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள நிலையில் எதிர்க்கட்சிகள் அமளியால் இன்று நாடாளுமன்றம் முடங்கியது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்கலாம். வணக்கம் சிவராமன், அம்பேத்கர் குறித்து அமித்ஷா என்ன பேசினார்? இந்த அளவு சர்ச்சைக்கான காரணம் என்னவாக உள்ளது?
வணக்கம். நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. இதில் உள்துறை அமைச்சர் நேற்று பார்த்தோமெனால் அவர் எதிர்க்கட்சிகளின் வந்து குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளித்து ஒரு ஒன்றரை மணி நேரம் பேசியிருந்தார். இதில் குறிப்பாக அம்பேத்கர் குறித்தும் அவர் அரசியல் சபையில் ஆற்றிய பணிகள் குறித்தும் வந்து பேசியிருந்தார். அதே போன்று காங்கிரஸ் கட்சி அம்பேத்கரை எவ்வாறெல்லாம் எடுத்துக்கொண்டு அரசியல் செய்கிறது என்பது குறித்தும் கடுமையாக நேற்றைய தினம் விமர்சித்து பேசியிருந்தார். அதே போன்று பொது சிவில் சட்டம், மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் குறித்த எதிர்க்கட்சிகளின் அந்த குற்றச்சாட்டுகளுக்கும் அவர் வந்து பார்த்தோமேனால் வந்து பதிலளித்து பேசியிருந்தார். அதே போன்று காங்கிரஸ் கட்சி பார்த்தோமேனால் எதற்கெடுத்தாலும் அம்பேத்கர் அம்பேத்கர் என்று சொல்லுவது பேஷனாகி இருக்கிறது. அவர்களுடைய அந்த கருத்தை வந்து கடுமையாக விமர்சித்து பேசியிருந்தார். அம்பேத்கர் என்று சொல்வதற்கு பதிலாக வந்து பார்த்தோமேனால் கடவுளின் பெயரை உச்சரித்திருந்தால் வந்து பார்த்தோமேனால் ஒரு சொர்க்கத்திற்காக சென்றிருக்கலாம் என்று அவர் வந்து அந்த குற்றச்சாட்டை முன்வைத்து பேசியிருந்தார். இது பார்த்தோமேனால் தற்பொழுது எதிர்க்கட்சிகளின் சார்பில் வந்து கடுமையான கண்டனங்கள் தொடர்ந்து வைக்கப்பட்டு வருகிறது. அதே போன்று பாஜக ஆட்சிக்கு வந்து பதினாறு ஆண்டுகளில் பார்த்தோமேனால் இருபத்தி இரண்டு முறை அரசியல் சாசனத்தில் திருத்தங்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். காங்கிரஸ் ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகால ஆட்சியில் பார்த்தோமேனால் எழுபத்தி ஏழு முறை தான் வந்து பார்த்தோமேனால் அரசியல் சாசனத்தில் திருத்தங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். அம்பேத்கர் அவர்களை கையில் எடுக்கக்கூடிய காங்கிரஸ் வந்து பார்த்தோமேனால் அம்பேத்கருடைய உணர்வுகளுக்கு மதிலே மதிப்பு அளித்திருக்கிறதா என்று சொன்னால், ஜவஹர்லால் நேரு ஆட்சியின் பொழுது அம்பேத்கர் அவர்கள் ராஜினாமா செய்ததை வந்து முன்வைத்து பேசியிருந்தார். பட்டியலின பட்டியலின மக்களுக்கோ அல்லது தாழ்த்தப்பட்ட மக்களுக்கோ எந்த ஒரு நல்ல விஷயமும் வந்து பார்த்தோமேனால் காங்கிரஸ் கட்சி செய்யவில்லை என்ற காரணத்தை முன்வைத்து தான் வந்து பார்த்தோமேனால் அம்பேத்கர் அவர்கள் வந்து ராஜினாமா செய்துவிட்டு காங்கிரஸ் கட்சியிலிருந்து வெளிவந்ததாக பேசியிருந்தார். அதே போன்று சவார்கர் அவர்களுடைய பெருமைகளையும் வந்து பார்த்தோமேனால் நேற்றைய உரையின் பொழுது பெருமைப்படுத்தி பேசியிருந்தார். வீர் என்ற பட்டம் எந்த ஒரு தலைவருக்கும் தரமாட்டார்கள். ஆனால் நூத்தி நாற்பது கோடி மக்களும் வந்து பார்த்தோமேனால் சவார்கருக்கு வீர் என்ற அந்த சிறப்பு பட்டத்தினை அளித்திருக்கிறார்கள். அந்த சுதந்திர போராட்டத்தின் பொழுது கூட கடலில் குதித்தால் கூட வந்து வந்து தகும் என்று பேசிய ஒரே தலைவர் வீர சவார்கர் அவர்கள் என்று கூறி வீர சவார்கர் அவர்களை வந்து மதிப்பளித்து பேசியிருந்தார். அதே போன்று அம்பேத்கர் அவர்கள் அரசியல் சாசனத்தில் செய்யப்பட்டிருந்த அந்த திருத்தங்கள் குறித்தும் வந்து காங்கிரஸ் கட்சி எந்த மாதிரியெல்லாம் அம்பேத்கரை வைத்து அரசியல் செய்கிறது என்பது குறித்தும் அவர் கடுமையாக பேசியிருந்தார். தற்பொழுது இந்த விவகாரம் பூதாகரமாக வெடித்திருக்கிறது.
சிவராமன், இப்போ அமித்ஷாவின் பேச்சுக்கு ராகுல் காந்தி, முதலமைச்சர் ஸ்டாலின், விசிக தலைவர் திருமாவளவன் உள்ளிட்டோர் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அதே போல எதிர்க்கட்சிகளின் விமர்சனத்திற்கு பிரதமர் மோடியும் எதிர்வினை ஆற்றியிருக்கிறார். இது குறித்தான விவரங்கள் என்ன?
அதாவது அம்பேத்கர் விவகாரம் தற்பொழுது நாடு முழுவதும் பூதாகரமாக வெடித்திருக்கக்கூடிய நிலையில் எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி வந்து பார்த்தோமேனால் வந்து கடுமையான ஒரு கண்டனங்களை தெரிவித்திருக்கிறார். அதே மனு தர்மத்தின் மீது நம்பிக்கை உள்ளவர்களுக்கு தான் அம்பேத்கர் பிரச்சனையாக தெரிவார், எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, பாஜக தான் இதை அரசியலாக எடுத்து வருகிறது என்று கூறியிருக்கிறார். அதே போன்று தமிழக முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் அவர்கள் ட்விட்டர் பக்கத்தில் பதிவிட்டிருக்கும் பொழுது, அதிக பாவங்களை செய்பவர்கள்தான் புண்ணியங்களை தேடிக்கொள்ள வேண்டும், நாட்டை பற்றியும் மக்களை பற்றியும் அரசியல் சாசனத்தை பற்றியும் கவலைப்படாத அவர்களுக்கு இதை பற்றியெல்லாம் கவலை இல்லை, நாங்கள் தான் அதை பற்றி கவலைப்பட வேண்டும் என்று கூறி அவர் அமித்ஷா அவர்களை வந்து தற்பொழுது விமர்சித்திருக்கிறார். அதே போன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் அவர்களும் விமர்சித்திருக்கிறார். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை நாடே பேசுகிறது என்பதை சவார்கரின் வாரிசுகளால் வந்து பார்த்தோமேனால் பொறுத்து கொள்ள முடியாது, எவ்வளவு வயிற்றெரிச்சல் அவர்களுக்கு என்பதனை அமித்ஷா அவர்கள் வெளிப்படுத்திவிட்டார். அவர் தனது முகத்திரையை தானே கிழித்து கொண்டார் என சங் பரிவார்களின் உண்மை முகம் என அமித்ஷா அவர்களை வந்து கடுமையாக விமர்சித்து பேசியிருக்கிறார். அதே போன்று எதிர்க்கட்சிகளின் மற்ற முக்கிய தலைவர்களும் இதே குற்றச்சாட்டை முன்வைத்து பாஜகவையும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களையும் வந்து கடுமையாக விமர்சித்து வருகிறார்கள். உடனடியாக அவர் உள்துறை அமைச்சர் பதவியிலிருந்து விலக வேண்டும் என்ற அந்த குற்றச்சாட்டையும் தற்பொழுது முன்வைத்திருக்கிறார்கள். அதே போன்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அம்பேத்கரை நோக்கி காங்கிரஸ் செய்த பாவங்களின் பட்டியல் பின்வருமாறு அடங்கும். அவர் ஒரு முறை அல்ல இரண்டு முறை தேர்தலில் தோற்கடித்தது, பண்டிட் நேரு அவர்களுக்கு எதிராக பிரச்சாரம் செய்தது உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகளை இவர் முன்வைத்திருக்கிறார். அதே போன்று பாரத ரத்னா உள்ளிட்ட எந்த ஒரு விருதும் தராமல் அம்பேத்கருக்கு துரோகம் செய்தது காங்கிரஸ் என்றும் பேசியிருக்கிறார்.
அம்பேத்கர் குறித்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசிய விவகாரம் நாடு முழுவதும் கடும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்காக நன்றி சிவராமன்.